AyyanarThunai serial ல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். இங்க வந்துட்டு அதாவது நடேசன் நிலா கிட்ட வந்துட்டு ரிவீல் பண்றாருங்க. நிலா வந்துட்டு கேட்குறாங்க, என்னங்க இப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு முத பொண்டாட்டின்னு தான் நினைச்சேன். அவங்களையுமே கொன்னு போட்டீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு திருமணமும் பண்ணியிருக்கீங்க. ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அந்த பொண்ணுக்கு தான் பிறந்தது பல்லவனா? என்ன ஏது? ஏன் இதை வந்துட்டு பல்லவன் கிட்ட சொல்லாம மறைச்சிங்க? என்னதான் உங்க வாழ்க்கையில வந்துட்டு நடந்தது அப்படின்னு கேட்க நடேசன் வந்துட்டு கண் கலங்குறாருங்க. அவர் வந்துட்டு தவறான ஆள் கிடையாது. ஏன்னா அதாவது நிலா வந்துட்டு காலேஜில் அவங்க அண்ணன் அடிக்கும்போது இவர் தாங்க தூணா இருந்தாரு. அதுதான் கேட்குறாங்க, உங்களை பார்த்தா எனக்கு அப்படி தெரியல, நீங்கள்லாம் வந்துட்டு கொலை பண்ற மாதிரி ஆளே தெரியல, பெண்களை வந்துட்டு மதிக்கிறீங்க, என்கிட்டயும் நீங்க ஒரு தவறாக கூட நடந்தது கிடையாது, அவ்வளோ அன்பாக தான் பேசுறீங்க, நீங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லை, உங்க லைஃப்ல என்னதாங்க நடந்துச்சு சொல்லுங்க. ஏன்னா இவர் வந்துட்டு கோச்சிட்டு வெளியே போயிட்டாருங்க, இனி நான் எப்படி அண்ணன்னு சொல்ல முடியும், என் மனசு உறுத்துதியா, அவங்களே அப்படி நினைச்சாலும் என்னால் அப்படி அவங்க கிட்ட நடந்துக்கிற முடியாதியா, ஏயா அப்படி இந்த வேலையை பண்ணி வச்ச, எந்த பொம்பளையா கூட்டிட்டு வந்த, அவளாவது எனக்கு அம்மாவா, எனக்கு யாரு தான் அம்மா, என் ஃபீலிங் உனக்கு புரியுதாயா அப்படின்னு கோவப்படுறாருங்க நம்ம பல்லவன். கோவப்படுறாரு. டேய் இருடா, அதெல்லாம் சொ சொல்ல முடியாதுடா. நடேசன் வந்துட்டு அவர் ஸ்லாங்லேயே வந்துட்டு பேசுறாரு. இப்ப என்ன உனக்கு, நான் அப்பேன்னு உனக்கு தெரியும்ல, அதான் சொல்லிட்டேன் உங்க அம்மா அவங்கன்னு, அப்புறம் என்னடா உனக்கு கோவம் அப்படின்னு கேட்கும்போது, நீ சொல்லிடுவியா ஈஸியா, நீ எவ்வளவு வேணாலும் கூட்டிட்டு வருவ வச்சுக்கிருவ, ஆனா என்னைய ஊரு கேவலமா பேசாதா, கூட்டிட்டு வந்தவளுக்கு பிறந்தவன் தானேன்னு, என் ஃபீலிங்கெல்லாம் உனக்கு புரியாதியா அப்படின்னு சொல்லிட்டு, இனிமே நான் அண்ணன்கிட்ட எப்படியா உரிமையோட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தீங்கன்னா கண்ணீருடன் போயிடுறாருங்க. காணாமையே போயிடுறாரு. அதுக்கப்புறம் எவ்வளவோ கால் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது நிலா வந்துட்டு கால் பண்ணி பார்க்குறாங்க, பல்லவன் எங்கே போனானே தெரியலையே. ஆனால் சோழன்லேருந்து சேரன்லேருந்து ஐயோ எங்களுக்கு இதெல்லாம் ஆரம்பத்திலேயே தெரியும், ஆனால் அப்படி எங்கள் தம்பிக்கிட்ட நினச்சதே கிடையாது. அம்மா வேறையா இருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பா ஒன்று தானேங்க. அதனால வந்துட்டு நாங்கள் எங்கள் தம்பியாக தான் கடைசி வரை நினச்சோம். அவன் வரும்போது எங்களுக்கு பிடிக்கல, அந்த அம்மா ஒரு பையனை கூட்டிகிட்டு வரும்போது. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் அவனை தம்பியாகவே ஏற்றுக்கிட்டோம். அவனை பார்த்ததுக்கப்புறம் தான் எங்கள் லைஃபே கொஞ்சம் மாறிச்சு, சந்தோஷமாச்சு அப்படின்னு சோழனும் சொல்லி பார்க்குறாரு. ஆனால் பல்லவனுக்கு உறுத்திக்கிட்டே இருக்குங்க. இல்லை இல்லை, அதாவது மூணு அண்கள் அண்ணன்களுக்கு வந்துட்டு நம்ம உண்மையாக பிறக்கலைன்னு சொல்லிட்டு, ஏன்னா சின்ன பையன் தானே, அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. தேடு தேடுன்னு தேடுறாங்க கடவே. அப்போதாங்க வந்துட்டு நிலா கேட்குறாங்க, உங்கள் லைஃப்பில் என்னதாங்க நடந்துச்சு அதை சொல்ல முடியுமா? முத பொண்டாட்டியை ஏன் கொன்னீங்க அதை கூட நீங்கள் சொல்ல தேவையில்ல. பல்லவனோட அம்மா யாரு? பல்லவன் வந்துட்டு பழைய நிலைமைக்கு திரும்பினா அவங்க அம்மாவையாவது அடையாளம் காமிங்க, அவன் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பானே, சந்தோஷமா இருப்பானே, அவங்க அம்மா எங்கெங்க எங்கெங்க அப்படின்னு கேட்கும்போது கண் கலங்குறாருங்க நடேசன். ஒரு ரிவல் பண்றாரு. அந்த கதையை கேட்கும்போது நிலாவே கண்ணீர்ல மூழ்கிறாங்க என்று சொல்லலாம். நீங்க தெய்வம் யா அப்படின்னு. ஓகே, என்ன நடந்திருக்குன்னா இவர் சொல்றாரு, என்னோட முத பொண்டாட்டி சாந்திதாமா, நான் இவளை கூட்டிட்டு வரல, என் பல்லவன் வந்துட்டு எனக்கு பிள்ளையும் கிடையாது. நான் லாரி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். என்னோட தொழில் லாரி ஓட்டுறது. எனக்கு இரவு டியூட்டி தான் ஓகேவா? பல ஆக்சிடென்ட் நடக்கும் ரோட்ல, உதவி பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஒரு நாள் இப்படி தற்செயலா வந்துட்டு லோடை ஏத்திட்டு போகும்போது இரவு சரியா ஒரு பன்னெண்டு மணி இருக்குமா. அப்போ வந்துட்டு ஒரு அரல் அலறல் கூறல் சவுண்டு கேட்டுச்சு. மரத்துல வந்துட்டு கார் கட்டுப்பாட்டை இழந்து வந்துட்டு மோத, அதுல வந்துட்டு எல்லாருமே ஸ்பாட் அவுட்டு. ஒரே ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் வந்துட்டு பொழைச்சிருந்தாங்க. அந்த குழந்தை தான் பல்லவன். அதாவது பல்லவனோட அம்மா இவன் குழந்தையா இருக்கும்போதே இறந்துட்டாங்க. இந்த அதிர்ச்சியை பார்த்து தங்கச்சியுமே, அதாவது இறந்தாங்க இல்லையா பல்லவனோட அம்மா, அவங்க தங்கச்சி வந்துட்டு மனநிலை வந்துட்டு பாதிச்சிட்டாங்களாமா அந்த அதிர்ச்சியை பார்த்து. இந்த சூழல்ல வந்துட்டு இவனையும் எடுத்து வளர்த்துடலாமே, நம்ம நல்லா தானே இருக்கோம், நமக்கும் ஒரு மூணு பசங்க இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி அது பேதலிச்சு போய் அந்த பொண்ணு, அதாவது பல்லவனோட அம்மா இறந்துட்டாங்க இல்லையா, அவங்களோட தங்கச்சி அந்த ஆக்சிடென்ட்டை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டு அவங்க ஏதோ என்கிட்ட சொல்ல வந்தாங்க, இந்த பையனை மட்டும் பார்த்துக்குங்க, இந்த பையனை மட்டும் பார்த்துக்குங்கன்னு. அதுதான் அவங்க சொன்னது எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த சூழல்ல வந்துட்டு விட்டுட்டு எனக்கு மனசு வரலமா. அதனால வந்துட்டு அந்த பொண்ணையும் பல்லவனையும் கூட்டிட்டு வந்தேன். அந்த பொண்ணை வந்துட்டு மனநல மருத்துவமனையில வந்துட்டு சேர்த்துட்டேம்மா. அதுக்கப்புறம் இந்த பையனை வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு மகனா தான் பார்க்குறேன். ஆரம்பத்துல வந்துட்டு என் பசங்களுக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. இதுதாம்மா நடந்த உண்மைன்னு சொல்றாரு. நீங்க இவ்வளவு நல்லவரா? அப்போ வந்துட்டு உங்க முத பொண்டாட்டியும் கொன்றிருக்க மாட்டீங்க. இதை வந்துட்டு நீங்க ஏன் சொல்லன்னு நிலா கேட்குறாங்க. எங்க கடவுளுக்கு நிகரான ஒரு செயல் பண்ணியிருக்கீங்களங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டோம்னா சின்ன வயசு, இதுக்கே அவன் அதிர்ச்சி ஆகிறான், அப்புறம் தவறான முடிவை எடுத்துருவாமா, இதை வந்துட்டு சொல்லிடாத. நடேசன் இப்படி சொன்னதை கேட்டு நிலா வந்துட்டு கண் கலங்குறாங்க. சாரி எங்கள், இவ்வளோ நாள் வந்துட்டு உங்களை தவறா நினைச்சிட்டேன்னு கை கூப்பி மன்னிப்பு கேட்குறாங்க. விடுமா விடுமா, உனக்கு உண்மை தெரிஞ்ச மாதிரி எல்லாருக்கும் ஒரு நாள் உண்மை புரியும், அப்போ வந்துட்டு என்னைய புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நம்ம நடேசன் வந்துட்டு சொல்றாங்க. ஆனா இதை மட்டும் பல்லவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாதேன்னு ஃபைனலா சொல்றாருங்க.